செழிப்பான ஒரு புல்வெளியில் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன அவற்றை மேய்த்துக் கொண்டு வந்தவன் மரத்தடையில் உட்கார்ந்து கண்மூடி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான் புல்வெளியைச் சுற்றி வேலை போடப்பட்டிருந்தது அதன் அருகே ஓர் ஆட்டுக்குட்டி மேய்ந்து கொண்டிருந்தது வேலைக்கு வெளிப்பக்கம் இருந்த ஓனாய் ஒன்று ஆட்டுக்குட்டியை பார்த்தது வேலைக்குள் முகத்தை நுழைத்துக் கொண்டு ஓநாய் எதையோ பார்ப்பது போல பாசாங்கு செய்தது அதை பார்த்த ஓர் ஆட்டுக்குட்டி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டது ஓனாயும் நண்பா நண்பா இங்கே இளசான புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன் இளம்பொல் என்றால் எனக்கு ரொம்ப பிரியம் அதை தின்று ஜில்லென்று தண்ணீர் குடித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் உங்களுக்கெல்லாம் அந்த யோகம் கிடைத்திருக்கிறது எனக்கு அது கிடைக்கவில்லை என்று வருத்தத்துடன் சாப்பிடுவாய் நீ சாப்பிடுவாய் என்று என் அம்மாவும் அப்பாவும் சொன்னார்களே என்று ஆச்சரியத்துடன் கேட்டது ஆட்டுக்குட்டி சேச்சே அதெல்லாம் சுத்தப்போய் என்றது ஓனாய் அப்படி என்றால் இரு நான் வெளியே வந்து மலையின் அந்த பக்கம் இளம்புல் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன் நாம் இரண்டு பேரும் போய் அதை சாப்பிட்டுவிட்டு விட்டு பிரெண்ட்ஸாக ஜாலியாகச் சுற்றலாம் என்று சொல்லிவிட்டு ஆட்டுக்குட்டி வேலி இடுக்கின் வழியாக நுழைந்து ஓனாயின் பக்கம் போயிற்று உடனே ஓநாய் அதன் மீது பாய்ந்து அதைக் கொன்று தின்றது அந்த ஆட்டுக்குட்டிக்கு தானாகத் தெரியவில்லை அது போகட்டும் பரவாயில்லை அனுபவம் நிறைந்த அம்மா அப்பா பேச்சை கேட்டிருந்தால் மதிப்பு வாய்ந்த தன் உயிரை இழந்திருக்காது அல்லவா